மதுரை மீனாட்சியை மகிழ்விக்கும் திருக்கல்யாண பஞ்சரத்ன கீர்த்தனைகள் மதுரையில் பாடப்பட்டது சிறப்பானது என ராமானந்த சரஸ்வதி சுவாமிகள் பாராட்டினார். பாபநாசம் சிவன் மகள் கலைமாமணி டாக்டர் ருக்மணி ரமணி அவர்கள் இயற்றி இசையமைத்த மதுரை மீனாட்சி திருக்கல்யாண பஞ்சரத்னம் இசை நிகழ்ச்சி ஆண்டாள்புரம் வசுதாரா வளாகத்தில் நடந்தது. சிவானுகிரகா குழுவினர் நிகழ்த்திய இந்த கீர்த்தனையில் மதுரை சச்சிதானந்தம் வயலின், முனைவர் மதுரை தியாகராஜன் மிருதங்கம், நல் கிராமம் திருமுருகன் மோர்சிங் இசைத்தனர்.
சத்ருஜாம் கேயூர ஹாரோஜ்வலாம் உத்யத்பானு சகஸ்ரகோட்டி சத்ருசாம் கேயூர ஹாரோஜ்வலாம் பிம்போஷ்டிம் ஸ்மிததந்த பங்கிருச்சிராம் பீதாம்பராலங்கிருதாம் விஷ்ணு பிரம்ம சுரேந்திர சேவிதபதாம் தத்வஸ்வரூபாம் சிவாம்.
மாநகருக்கு நிகரும் உண்டோ?
Madurai
மாநகருக்கு நிகரும் உண்டோ? உயர்ந்த Madurai மாநகருக்கு நிகரும் உண்டோ? உயர்ந்த Madurai மாநகருக்கு நிகரும் உண்டோ? இந்த மதுர மோகன பத சாரி சானித சானித பக பகரி சரி தூங்கா நகரம் அலங்கிருத நகரம் சுற்றுலா வரும் யாத்ரிகரும் கல்வி கற்க வரும் மாணவரும் விரும்பிடும் தூங்கா நகரம் அலங்கிருத நகரம் சரி பத சரி ச சரி பத சரி ர ச பத க பகரி க கரி சரி தாத பகரி சரி தூங்கா நகரம் அலங்கரம் மயக்கும் நகரம் பிரம்மாண்ட நகரம் இது சிற்ப விருந்து ஆயிரம் சாரித பகரி சரி கரி க பத சா ச ச நி ர ப த ப த ப ம கரி கரி ச சா நி த நி ர ப த த ப கரி சரி. பிரஜைகளும் ஆனந்தமடைய அனைவர் அன்பு பெற்றவனாம் சுந்தரேசனும் Madurai வந்தார்.
ருக்மணி ரமணியம்மாள் தலைமையில் 12 கலைஞர்கள் மீனாட்சி பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடினர். Madurai ஸ்ரீ சக்கர ராஜராஜேஸ்வரி பீடம் பூஜ்ய ஸ்ரீ ராமானந்த சரஸ்வதி சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இசை கலைஞர்களை கௌரவித்தார். ருக்மணி ரமணிக்கு சங்கீத சேவா ரத்னா விருதினை வழங்கி அவர் பேசியதாவது: மீனாட்சி திருக்கல்யாண பஞ்சரத்ன கீர்த்தனைகள் அம்பாளுக்கு மிகவும் பிரியமானது.
Madurai Anusathin Anugraham அமைப்பு சார்பிலே நம்முடைய பாபநாசம் சிவன் அவருடைய புதல்வி கலைமாமணி டாக்டர் ருக்மிணி ரமணி அவர்களுடைய மீனாட்சி பஞ்சரத்ன கீர்த்தனை இப்பொழுது ரொம்ப அற்புதமாக இங்கே அரங்கேறியது. மாமி சென்னையிலே வருகிற 28ஆம் தேதி நம்முடைய சென்னையிலே இந்த நிகழ்ச்சியை அரங்கேற்றலாம் என்று சொன்ன பொழுது மாமியிடத்திலே அவர் கேட்டுக்கொண்டேன். மாமி, மீனாட்சி என்றால் மீனாட்சி பட்டணத்தில் இதை அரங்கேற்றாமல் சென்னையிலே அரங்கேற்றலாமா என்று கேட்ட உடனே எனக்கு அந்த ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்து நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏதோ அந்த நிகழ்ச்சி அமர்ந்திருக்கிற விதத்தை பார்த்தால், மேடையிலே இருக்கிற விதத்தை பார்த்தால், இந்த குட்டி ஐக்கிய நாட்டு சபையிலே நான் நின்று கொண்டு பேசுகிறேனோ என்கிற விதமாக இந்த அரங்கம் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக மீனாட்சிக்கு மிகவும் பிடித்த இந்த பச்சை பட்டுடுத்தி மாமியெல்லாம் அப்படியே வந்திருக்கிற பொழுது, எப்படியுமே பட்டுப்புடவை உடுத்துவதே சிறப்பு. இருந்தாலும் அந்த பச்சை பட்டுடுத்தி சில நேரம் அழகர் ஆற்றில் இறங்குகிற பொழுது அது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதே போல இங்கே ரொம்ப அற்புதமாக ஒரு 15 பேர் நம்முடைய வயலின் வித்வான் அருமைக்குரிய நம்முடைய ஆல் இண்டியா ரேடியோவிலே பணியாற்றி ஓய்வு பெற்றாலும் இன்றைக்கும் இசைத்துறையிலே ஓய்வு பெறாமல் வாசித்துக் கொண்டிருக்கிற அருமைக்குரிய மதுரை சச்சிதானந்தம் அவர்கள் இதை வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல மீனாட்சி பஞ்சரத்னத்தை மாமி பாடியதாலே சுவாமிஜிக்கும் இந்த மீனாட்சியை வழங்கி கௌரவப்படுத்துவதிலே மகிழ்ச்சி அடைகிறோம்.
ருக்மணி ரமணி அதனை மிக அழகாக இயற்றியிருக்கிறார். மீனாட்சிக்கு மிகவும் பிடித்த நிறம் பச்சை. அதே நிறத்தில் உடைகளை அணிந்து அவர்கள் பாடிய கீர்த்தனையால் மீனாட்சியின் மனம் குளிர்ந்து போயிருக்கும். இந்த உலகிற்கு அரசியான மீனாட்சிக்கான இந்த கீர்த்தனைகள் Madurai யில் பாடப்பட்டது சிறப்பானது என கூறி ஆசிர்வதித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை Anusathin Anugraham நிறுவனர் நெல்லை பாலு செய்திருந்தார்.